நம்ம இந்த தேர்தலை எப்படி சந்திக்கிறோம், அது சம்பந்தப்பட்ட கருத்துரைகள் அல்லது வியூகங்கள் அதை மட்டும் பதிவு செய்யணும்னு சொன்னாங்க. நேரத்தின் அருமை கருதி ஒரு சில கருத்துக்களை மட்டும் இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சு சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். தமிழக தலைவர், திராவிடர் கழக தலைவர் மாண்புமிகு ஆசிரியர் அவர்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்துவது, அவர்கள் சாதித்தது அது பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்துத்துவ அமைப்பினர்கள் எதை நம்பி இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள்? பொய் பிரச்சாரம். இந்த கோயபல்ஸ் பொய்கள் என்ற நிலை மாறி பரிணமித்து மோடியின் பொய்கள் என்ற அளவிற்கு அது உருவாகியுள்ளது. அந்த பொய் மூட்டையை வைத்து அவர்கள் தேர்தலை அதை ஒரு மிக மிக சிறந்த ஒரு ஆயுதமாக கையில் எடுத்துக்கொண்டு பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். அவர்கள் பொய் பிரச்சாரம் செய்யட்டும், நாமல் பொய் பிரச்சாரம் செய்ய வேண்டாம். அவர்கள் செய்த அக்கிரமங்கள், அட்டூழியங்கள், சமூக அநீதிகள், மத கலவரங்கள் அனைத்தும் அவர்கள் செய்த அத்தனை அட்டூழியங்களையும் நாம் சமூக வலைதளம், அந்த சமூக வலைதளத்தின் மூலம் களப்பணிகள் செய்வதில் இந்த கூட்டணியின் தோழர்கள் எல்லாரும் மிக சிறந்தவர்கள். அது களப்பணிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் சமூக வலைதளத்தை நாம் கையில் எடுக்க வேண்டும். கைபேசி என்ற அந்த சிறிய ஆயுதம் அதுதான் இந்த நாட்டில் இந்த நமக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும். இதற்காகவே தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் திருச்சியில் ஒரு ஐடி விங்குக்காக ஒரு சிறப்பு கருத்தரங்கு நடத்தினார்கள். அதில் அவர்கள் திருப்பி திருப்பி சொல்லுவது, அவர்கள் சொல்கிற பொய் பிரச்சாரம் இந்த சமூக வலைதளத்தை நம்பி தான். அந்த சமூக வலைதளம் என்ற ஆயுதத்தை நாமளும் கையில் எடுத்து அதன் மூலமாக அவர்கள் செய்த அட்டூழியங்கள் ஒரு பக்கம் சொல்லும்பொழுது திராவிட மாடல் ஆட்சி செய்கின்ற சாதனைகள், அவர்கள் தினந்தோறும் நகர மக்கள் நலப்பணிகள், இதையெல்லாம் நாம் வாக்காளர்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும். இதற்கு வாட்ஸ்அப் போன்ற வலைதளங்கள், ஏற்கனவே பல எக்ஸிஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்ஸ் இருக்கும், அது மூலம் பதிவிடுறதில் நண்பர்கள், நம்ம நலவாழ்வு சங்கங்கள், உறவினர்கள் பல குரூப் வச்சுருப்பாங்க. அதில் பதிவிடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்காக புது குழுக்கள் வாட்ஸ்அப் குரூப்புகளை உருவாக்கி திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை அதில் நம்ம பதிவு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் செய்த அக்கிரமங்களை நாம் பதிவிட்டு மக்கள் அளவில் மக்கள் மத்தியில் இதை கொண்டு சென்று சிறந்த கருத்தியலை ஏற்படுத்த வேண்டும் என்ற இந்த நேரத்தில் கூறி அந்த ஆசிரியர் அவர்களுடைய கருத்தை பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் ப. சாமுவேல் எபினேசர் அவர்கள்.